எழுதணும் மேடம். கொஸ்டின் ஆன்சர் ரெண்டு நீங்க எழுத சொன்னீங்கன்னா இதுக்கு பேர் Harasment இல்லாம என்ன? எக்ஸாமா கண்டக்ட் பண்றீங்க?
எங்க போலீஸ் தான் எழுதுனாங்க சார். எங்க போலீஸும் தான் எழுதுனாங்க.
உங்க போலீஸ் எழுதல, அவங்க தானே எழுதுனாங்க.
தான் அவங்களும் எழு அவங்களும் எழுதுறாங்க, என்னையும் கொஸ்டின் எழுதி ஆன்சர் எழுத சொல்றாங்க.
யாரும்மா எழுதுனது? இவங்க எதுக்கு எழுதணும் சொல்லுங்க? இவங்க எதுக்கு எழுதணும்?
ஒரு ஒரு கொஸ்டினும் நாலு நாலு லைன் இருக்கு. எ- எவ்வளோ கொஸ்டின்ஸ் எனக்கு தெரியல.
கொஸ்டினையாவது நீங்க எழுதி கொடுக்கலாம்ல மேடம்.
நீங்க பிரிண்ட் பண்ணியிருக்கீங்கல்ல மேடம், கொஸ்டின் கையில கொடுங்க, நான் ஸ்பேஸ் இருக்க இடத்துல நான் ஆன்சர் எழுதுறேன்.
அதை கையில கொடுத்தா என்ன? அந்த கொஸ்டின் எதுக்கு திருப்பி வெள்ளை பேப்பர்ல எழுத சொல்றீங்க?
மேடம், என் டைம் வேஸ்ட்டு, உங்க டைமும் வேஸ்ட்டு தானே மேடம்.
மேடம், சாப்பிட இன்னும் பத்து கேள்விகள் கிடக்கு.
இது Harasment மேடம். இது நீங்க பண்றது Harasment.
சாப்பிட வரேன்னு சொல்லிட்டு இப்படி பாதியில போனா எப்படி
சம்மன் கொடுத்தீங்க, ஆன்சர் பண்ணிட்டோம். நீங்க இந்த கேஸுக்கு சம்மந்தம் இல்லாத கொஸ்டின்ஸை மட்டும்தான் கேட்டிருக்கீங்க. கொஸ்டினை ஆன்சர் திருப்பி திருப்பி எழுதுன்னு சொல்றது ஹாரஸ்மெண்ட்டா தெரியல உங்களுக்கு?
டைம் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே பண்ற மாதிரி இருக்கு மேடம்.
வாங்க
அப்படியெல்லாம் நாங்க நடத்தல மேடம்.
மேடம். நான் ஒன்றரை மணி நேரம் அங்கே இருந்தாங்க.
உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு தரோம் தானே சார் சொல்றோம்.
ஒன்றரை மணி நேரம் இந்த கேஸை பத்தி ஒரு கேள்வி கேட்டீங்களா சொல்லுங்க எனக்கு? ஒரே ஒரு கேள்வி.
நடுவுல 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 மேடம் ரெண்டு பேரும் கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை வந்துடுது, அவங்க கிளம்பி போயிடுறாங்க.
இந்த அஃபென்ஸை பத்தி கேட்டீங்களா?